சிவாய நம உறவுகளே, இந்த பதிவில் வந்து நாங்கள் பிரமநிலை என்றால் என்ன, அது என்ற அனுபவங்கள், இது சார்ந்த தகவலை பார்ப்போம். இந்த பிரமநிலையை பற்றி நிறைய சித்தர்மாரும் குருநாதரும் எழுதியிருக்கிறோம். அதில் திருமூலர், அகத்தியர், கோரக்கு சித்தர், கருவூரார், புலிப்பாணி சித்தர், பதஞ்சலி முனிவர் இவை எல்லாரும் எழுதியிருக்கிறோம். அதில் முக்கியமாக இதில் மேற்கோள் காட்டி சொல்கிற நூலண்டா பற்றற்றான் பாதமும் அனந்த சிவபோதமும். இந்த பிரம நிலை என்றால் என்ன என்று எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். பொதுவாக எங்கள் இதில் சொல்லுவேணும், இறைவன் எல்லா உயிர்களையும் இருக்கிறார், எல்லா உயிர்களையும் நாங்கள் அன்பாக இருக்கணும், எல்லா உயிர்களையும் இறைவனை காணணும் என்று. அந்த இருக்கிற நிலை தான் அந்த பிரம நிலை. அது எப்படி இறைவன் இருக்கிறாரோ அப்படி நாங்களும் உயிர்களும் அந்த நிலையில் போய் இருக்கலாம். அதுக்கண்ட பயிற்சி முறைகள் இருக்குது. அதை பின்பற்றும் போது அந்த அனுபவம் கிடைக்கும். இந்த பயிற்சிக்கு பக்குவம் மிகவும் முக்கியம். அது எப்படி என்றால் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல கருதுகிற பக்குவம். குருநாதர் சொல்லுவார், பார்க்கும் பொருட்கள் எல்லாத்தையும் உயிர்கள் எல்லாத்தையும் சிவலிங்கமாக பார்க்கணுமெண்டு. ஒரு மரமாக இருந்தாலும் அவரை சிவலிங்கமாக அதை பார்க்கணும். ஒரு மனிதராக இருந்தாலும் ஒரு மாடு, ஆடு, மலம் கூட நாங்கள் அதை சிவலிங்கமாக தான் பார்க்கணும்னு சொல்லுவார். அந்த பக்குவத்துக்காக எல்லாத்தையும் ஒன்றாக நிற்கிறது, எது எல்லாமே ஒன்றென்று நிற்கிறது தான் அந்த பக்குவம். அதனூடாக உங்களுக்கு எந்த உயிர்களையும் எந்த மொழிகளையும் மதங்கள்லையும் இனங்கள்லையும் வெறுப்பு விருப்பு என்றதை தாண்டி எல்லாமே சமமாக பார்க்குற ஒரு நிலை ஏற்படும். எல்லாம் ஒரு பக்குவத்தின் ஒரு அங்கமண்டு, ஒரு வகுப்பின் அங்கமண்டு ஒரு எண்ணம் தோன்றும். இதெல்லாம் இந்த சுழற்சிக்கு தேவை என்ற ஒரு எண்ணம் தோன்றும். அதால் நீங்கள் எந்த உயிரையும் தீங்கு செய்யவோ கெடுதல் செய்யவோ மாட்டீங்கள். அன்பை தவிர வேறு எதையும் கொடுக்க மாட்டீங்கள். இந்த பக்குவ நிலை கிடைக்கும்போது தான் இந்த அனுபவங்களும் இது கிடைக்கும். அதால் முதல் நாங்கள் வந்து இந்த நிலைக்கு போக விரும்பினால் முதல் அன்பாக இருக்கணும். எல்லா உயிர்களையும் எல்லாவற்றிலையும் அன்பாக இருக்கணும். விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. வேற்றுமைகளை தாண்டணும். இது இலகு இல்லை, இது ரொம்ப கடினம். இந்த நிலைக்கு வர்றது வந்து நீங்கள் பல நிலைகளை தாண்டி தான் இந்த நிலைக்கு பெறுவீங்கள். அந்த வரும்போதே உங்களுக்கு ஓரளவு பக்குவம் வந்துடும். இந்த பக்குவம் கிடைச்ச உடனே உங்களுக்கு குரு வந்து கிடைப்பார். கிடைச்ச உடனே அது எல்லாருக்கும் கிடைப்பார் என்று சொல்ல முடியாது. உங்களுக்கும் அந்த இறை தேடல், இந்த உங்களுக்கு இந்த உயிரை பற்றிய தேடல், இறையை பற்றிய தேடல்கள் இருக்கணும். அதுக்காக நீங்களும் உழைக்கணும்.
இறைவனை நீங்கள் கெஞ்சி கூப்பிட்டு கேட்கணும், அவருக்காக கண்ணீர் விடணும். அப்படியான நிலையில் உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பார் அல்லது இறைவனை உங்களுக்கு வழிகாட்டுவார். குரு தற்செயலாக கிடைக்காட்டி என்ன நடக்குமெண்டா இது இலகுவான பயணமாக இருக்காது. ஆனால் குரு இல்லாமலும் சில பேர் இந்த நிலையை அடைஞ்சிருக்கணும். விளக்கு பயிற்சி மூலமாயும் இந்த நிலையில் அடைஞ்சிருக்கணும். விளக்கு பயிற்சியில் வந்து தமிழ் மந்திரங்கள் மூலம் தெய்வங்களை அழைச்சி பேருந்து வந்து அவைகளோட பேசுகிற நிலை வரும். பேருந்து அவைகிட்ட கேட்கும்போது சில பேருக்கு இந்த பிரம நிலைகளை கொடுத்துருக்கணும். இந்த அனுபவம் எப்போ கிடைக்குமெண்டா, இது இந்த பாதை வந்து ஜோதியை பார்க்குறது, பூரணத்தை பார்க்குறது, அந்த இறைவனை பார்க்குற இந்த முடிவு. அந்த ஜோதியை இல்லை அந்த இறைவனை பார்க்குறதுக்கு முன்னம் இந்த பிரம நிலை கிடைக்கும். சில பேருக்கு அது உங்களோட குருவை பொறுத்து, சில பேருக்கு வந்து அதுக்கு முன்னமே, அதாவது ஜோதி பார்க்கறதுக்கு முன்னமே இந்த பிரம நிலையை கொடுப்பினம். சில பேருக்கு வந்து ஜோதி பார்த்த பின்பு கொடுப்பினம். இது இந்த ஜோதியை இல்லை இந்த பூரணத்தை பார்க்குறது வந்து லட்சத்தில் ஒரு ஆள், கோடியில் ஒரு ஆள் அப்படித்தான் இருப்பினம் நினைக்கிறேன். இந்த நிலையை அடைஞ்சவைகள் மிக குறைஞ்சவை தான் இருப்பினம். அதற்காக இது கிடைக்காதுன்னு இல்லை, ஆனால் அந்த எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவாக இருக்கும். அப்போ இந்த ஜோதியை பார்க்குற கட்டத்துக்கு முன்னம் இந்த பிரம நிலையில் என்ன நடக்குமெண்டா, அல்ல பார்த்து பின்போ என்ன நடக்குமெண்டா, நீங்கள் உங்கள் செய்த பாவ வினைகளை அகற்ற வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் ஒரு 100 விதமான பாவங்களை செய்தீங்களுண்டா, அந்த பாவங்களை வந்து பொதுவாக எப்படி அகற்றென்றால் ஒவ்வொரு பிறப்பெடுத்து அந்த பிறப்பில் அந்த இன்ப துன்பங்களை அனுபவித்து அந்த பாவங்களை அகற்றுவினம், அந்த உயிர் பக்குவம் அடைய மட்டும். அப்படி பிறக்காமல் இந்த சித்த நிலையில் போகும்போது, சித்த முறையில் போகும்போது பிறக்கிறது பதிலாக இந்த உடம்பில் இருந்தொண்டே நீங்கள் பல விதமான உயிர்களில் நீங்கள் செய்த பாவ வினைக்கேற்றதை நீங்கள் இப்போ அந்த உடம்பில் இருந்து அனுபவிப்பீங்கள். சில பேர் வந்து ஒவ்வொன்று ஒன்று ஒவ்வொரு இன்றைக்கு இப்போ மாட்டில் போயிருப்பினம், மாட்டில் அந்த அடியையோ வெட்டையோ இல்லாட்டில் அந்த வலியில் அனுபவிச்ச பின்பு இந்த இன்னொரு மாட்டுக்கு போவினம், இல்லாட்டி ஒரு ஆட்டுக்கு போவினம், அப்படியும் இருக்குது. இல்லாட்டி ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான உயிர்களில் ஒரே நேரத்தில் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறதும் இருக்குது. இதுக்கு சொல்லினோம், இந்த நிலையில் அனுபவிக்கும் போது எத்தனையோ லட்சம் சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கிற மாதிரி இருக்குமெண்டு. ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் கொஞ்சம், ஒரு பக்கத்தில் கத்தியால் குத்தும், ஒரு பக்கத்தில் நெருப்புக்களை போட்டு எரிப்பினம். இப்படி பலவிதமான வலிகளையும் இன்ப துன்பங்களையும் நீங்கள் இந்த பிரம்ம நிலையில் அனுபவிப்பீங்கள். அந்த குரு இருக்கும்போது தான் இதை தாண்டது இலகுவாக இருக்கும்னு சொல்லுவினம்.
அதன் பின்பு இந்த ஜோதி பார்க்கும் நிலை கிடைச்சா, இல்லாட்டி இதுக்கு முன்னமோ பின்னமோ அந்த கிடைச்சா, அதுக்கு பிறகு அந்த ஜோதி உங்களோட பேசும், உங்களுக்கு காட்சியாக தரும், உங்களை வழி நடத்தும். அதுக்கு பிறகு அது இந்த பொறுப்பில் நீங்கள் போயிடுவீங்கள். கேட்குற எல்லாத்துக்கும் அதில் பதில் தரும், எல்லா இதுகளையும் செய்யும். ஆம், அதனால் உறவுகளே, என்னுடைய இனம் வந்து ஒரு உன்னதமான இனம். தங்க புதையலை கொட்டி வச்சிருக்கு. எங்களுக்கு தான் அது எங்கே இருக்குது, என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்க ஒழிய எங்குமே எங்கள் இனத்தில் புதைஞ்சு கிடக்கு இந்த புதையல்கள். எங்கள் இனத்தை தமிழையும் எங்களுடைய சிவ வழிபாட்டையும் எங்கள் இனத்திலேருந்து பிரிக்க முடியாது. ரெண்டும் ரெண்டு கண் மாதிரி. நீங்கள் இதில் ஒன்றை விட்டாலும் எங்களுடைய உண்மையான இனத்தின் குணத்தை நீங்கள் அறிய முடியாது. எங்களுடைய இனம் வந்து இறைவனும் சித்தர்களும் எங்களை வழி நடத்தி கையை பிடிச்சு எங்களை கொண்டு நடத்தி இப்படித்தான் வாழணும், இதுதான் சரி இதுதான் பிழை என்று சொல்லி வளர்த்த இனம் எங்கள் இனம். சிவபெருமானே ஈசனே எங்களுக்கு முதல்ல முதற் சங்கத்தில் தலைமை புலவராக இருந்து தமிழை வளர்த்து இலக்கண நூல்களை தந்து எங்களுக்கு இரவாமல் இருக்கிறது எப்படி என்ற சித்த நூல்களையும் சாகா கலைகளையும் பலவிதமான கலைகளையும் தந்து எங்களை வளர்த்து விட்ட ஒரு இனம் இந்த இனம். ஆதலால் நீங்கள் எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மொழியை நீங்கள் அறியணுமெண்டா நீங்கள் கட்டாயம் சித்தர்களை கையை பிடிக்கத்தான் வேணும். சித்தர்களில் தான் நூல்களில் தான் எங்களுடைய இனம் சார்ந்த நிறைய விடயங்கள் இருக்குது. நிறைய மூட நம்பிக்கைகளுக்கு சித்த நூல்களும் இந்த பாதை தான் உங்களுக்கு வழியை தரும், விளக்கத்தை தரும். அதால் எங்களுடைய தொன்மைகளை அழிய விடாமல் எங்களுடைய இனத்தின் பெருமைகளை நீங்களாம் காப்பாற்றணும். ஒரு எறும்பு கண்டாலும் அது சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் கோலம் போட்டு அரிசி போட்டு தன்றோம். ரோட்டால் போகிற மாடுகள் தண்ணி விடாயில் இருக்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் தொட்டி கட்டுறோம் வீட்டுக்கு முன்னால். அல்ல ரோட்டால் போகிற வழிப்போக்கர்களுக்கு வந்து தங்குறதுக்கு அல்லது இளைப்பாற இடம் இல்லைண்டா நாங்கள் முன்னுக்கு ஒரு திண்ணை போடுறோம். இப்படி மற்ற உயிர்களுக்காக நினச்சி நினச்சி நாங்கள் அவைகளுக்காக வாழ்ந்த இனம் எங்களோட இனம். தற்போது இது எல்லாத்தையும் மறந்து நாங்கள் மதம் மாறி மொழி மாறி இனம் மாறி எங்களுடைய தொன்மைகளை இழந்து கொண்டு போகிறோம். அதால் நீங்கள் எந்த மதமும் எந்த மொழியை நீங்கள் கற்றாலும் தமிழையும் எங்கள் சிவ வழிபாட்டையும் சித்தர் நூல்களையும் நீங்கள் கட்டாயம் படிக்கணும், அறியணும். இந்த சமயம் வந்து எந்த ஒரு இனத்துக்கும் மொழிக்கும் உயிர்களுக்கும் எதிரானதில்லை. எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் கட்டி பிடிச்சி அரவணைச்சு அன்பு பொழிஞ்சு காதலிக்கிற ஒரு இனம் இந்த இனம். அதை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். தற்போதைய காலங்களில் எங்களுடைய மக்கள் எவ்வளோ உயர்ந்தவர்கள் என்று. ஒன்று ரெண்டு பேர் செய்கிற பிழைக்காக எங்களுடைய இனத்தை நாங்கள் வெறுக்கக்கூடாது, எங்களுடைய மொழியை வெறுக்கக்கூடாது. இந்த நூல்கள் மூலம் இந்த கலைகள் மூலம் நீங்களும் அனுபவம் பெற்று எப்படி சித்தர்மார் சொல்லிச்சினமோ அதே அனுபவத்தை நீங்களும் பெறலாம். அந்த பாதையை பின்பற்றி அனுபவம் பெற்று மகிழ்வடைந்து ஒரு இறவாத நிலையை அடைஞ்சு இறைவனோட சேரணும் என்று தான் விருப்பம். நன்றி சிவாயன்.